இன்னைக்கு நம்ம ஒரு இன்ஸ்டன்ட் hair dye prepare பண்ண போறோம். நேச்சுரலா ப்ரிப்பேர் பண்ற இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டைல மூணு பொருட்கள் சேர்த்திருக்கோம். இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டைல சேர்க்கிற மூணு பொருட்களுமே பாத்தீங்கன்னா நேச்சுரலா வீட்டுல இருக்கிற பொருட்களை மட்டுமே வச்சு நம்ம செய்யறோங்க. இந்த நேச்சுரல் பொருளை நம்ம வச்சு இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டைய செய்கிறதுனால நம்மளுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்டும் வராது. இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டைய சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரைக்கும் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம். இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டைய நம்ம இன்ஸ்டன்டா பயன்படுத்தி நம்மளுடைய நரை முடிகளை அப்படியே கருமையாவே வச்சுக்கலாம். இப்ப வாங்க இந்த இன்ஸ்டன்ட் hair dye எப்படி ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். இன்ஸ்டன்ட் hair dye பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்திருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா இந்த கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் நம்மளுடைய வெள்ளை முடிகளை நிரந்தரமா கருமையா மாத்தி கொடுத்துரும். இந்த கருஞ்சீரகத்துல நம்ம ஒரு hair dye ஆயில் கூட செய்து ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணலாங்க. அது நம்மளுடைய முடியை நல்லா ஆரோக்கியமா வச்சிருக்கும். முடியை என்னைக்குமே கருகருன்னு இருக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கருஞ்சீரகத்தை நம்ம இந்த ஹேர் டைல சேர்க்கறதுனால ரொம்ப நாளைக்கு நம்மளுடைய கருமையை அப்படியே வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு இன்கிரீடியன்ட். இப்போ இதுல நம்ம அடுத்த ஒரு பொருள் சேர்க்க போறோம். அது வந்து பாத்தீங்க வெந்தயம். வெந்தயமும் கருஞ்சீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். பல்கா செய்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அளவுகளை ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. வெந்தயம் நம்மளுடைய வெள்ளை முடிகளை கருமையாக்கும். அதே மாதிரி முடியை நல்லா ஷைனிங்கா நல்லா ஹெல்த்தியா கொண்டு வரத்துக்கும் இந்த வெந்தயம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அடுத்து ஒரு பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முடிகளை நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா சில்கியாகவும் நல்லா கருகருன்னு நீளமா வளர்றதுக்கும் இந்த கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்துல சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் மேல வச்சுட்டு ஸ்டவ் ஃப்ளேமை நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த மூணுமே நல்லா வந்து வறுபடணும். இதுல சேர்த்திருக்கிற இந்த மூணு பொருட்களுமே நேச்சுரலான பொருட்கள் தான். அதனால எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்டும் வராது. இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டையை சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப சின்ன வயசுலயே நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நரைமுடி வந்துருது. அவங்கெல்லாம் கூட இந்த ஹேர் டையை பயன்படுத்தி அவங்களுடைய நரைமுடியை மறைச்சிக்கலாம். அதே மாதிரி வயசானவங்க கூட இதை வந்து பயன்படுத்தலாம். சைடு எஃபெக்ட் எதுவுமே வரவே வராதுங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து கருக்கி எடுக்கணும். இப்போ நம்ம வந்து வெந்தயத்தையும் அந்த கருஞ்சீரகத்தையும் கையில நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா பவுடரா மாறணும். அது வரைக்குமே நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஆஹ் இதுல ஆயில் கொஞ்சம் வெளியில வரும். அது வந்து இந்த கருவேப்பிலையோட சேர்றதுனால நம்ம இப்போ கரண்டிலாம் ஒட்டவே இல்லை. நம்ம வெறும் கருஞ்சீரகத்தை வந்து வறுத்தோம் அப்படின்னா நல்லா ஆயில் வெளியில வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆனவுடனே இதுல ஒரு டீஸ்பூன் கரிசிலாங்கண்ணி பவுடர் சேர்த்துக்கலாம். கரிசிலாங்கண்ணி பவுடர் வந்து நம்மளுடைய வெள்ளை முடிகளை நல்லா கருகருன்னு மாத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி முடியை வந்து நல்லா கருகருன்னு நீளமா அடர்த்தியா வளர்றதுக்கும் இந்த கரிசலாங்கண்ணி பவுடர் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. இது அப்படியே ஆற விட்டுறணும். ஒரு தட்டில் கொட்டி நம்ம இந்த மூணு நாளையும் ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஆயிலியா வராது, ஏன்னா நம்ம கருவேப்பிலையும் சேர்க்கறதுனால கரிஞ்சீரகத்துல இருந்து வர ஆயில் வந்து அந்த கருவேப்பிலையோட சேர்ந்து நம்மளுக்கு நல்லா பவுடராகவே கிடைக்கும். நல்லா பவுடரா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு சலிச்சு கூட வச்சுக்கலாம். ஓகேவா? இதை வந்து ஒரு பவுல்ல சேர்த்துக்கலாம். இதை நீங்க பல்கா செய்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்பெல்லாம் நம்மளுக்கு நரைமுடி வந்து தெரியுதோ அந்த டைம்லாம் டக்குன்னு எடுத்து இன்ஸ்டன்டா இந்த ஹேர் டேயை பயன்படுத்தி நம்மளுடைய வெள்ளை முடிகளை கருமையாகவே வச்சுக்கலாங்க. தொண்ணூறு வயசு பாட்டி கூட நல்லா ஃபுல்லா தலையெல்லாம் கருகருன்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் hair dye தாங்க இது. இதை ஒரு பவுல்ல நம்ம மாத்தி வச்சுட்டு ஒரு பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த இன்ஸ்டன்ட் hair dye எப்படி யூஸ் பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம். தேவையான அளவு ஒரு பவுல்ல வந்து சேர்த்துக்கோங்க இந்த hair dye பவுடரை. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் அவரி பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுல தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடுகு எண்ணெய் இல்லைன்னா பாதாம் எண்ணெய், என்ன எண்ணெய் உங்க வீட்டுல இருக்கோ அதை வந்து இதுல சேர்த்துருங்க. நான் வந்து கடுகு எண்ணெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கரெக்டான பதத்துல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் ஆயில்ல சேர்த்தீங்க அப்படின்னா தலையில ஒழுக ஆரம்பிச்சிரும், எண்ணெய் வச்ச மாதிரி ஆயிடும். அதனால கரெக்டான பதத்துல வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை வந்து நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணிக்கணும். இதை அப்ளை பண்ணும் பொழுது நம்மளுடைய ஹேர் வந்து நல்லா சுத்தமா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹேரை நல்லா வாஷ் பண்ணிட்டு முடி நல்லா ஸ்கேல்ப்லையும் சரி நம்மளுடைய முடியிலையும் எண்ணெய் பிசுக்கெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து நம்ம ஒரு விரல்ல எடுத்துட்டு ஹேர்ல எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்க ஹேர் பூராவுமே நீங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆஹ் இந்த ஹேர் டேனால நம்மளுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்டும் வராது. ஸ்கேல்ப்லலாம் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஸ்கேல்ப் எல்லாமே நல்லா ஆக்டிவேட் ஆகி உங்களுடைய க்ரோத் வந்து நல்லா இருக்கும். உங்களுடைய ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஸ்கேல்ப் ஆக்டிவேட் ஆகி சொட்டை மண்டியில கூட நல்லா முடி வளருங்க. ஏன்னா நல்லா அப்சர்வ் ஆக ஆக புதுசா வளரக்கூடிய முடிகள் கூட நல்லா கருமையா வரல வளர ஆரம்பிச்சிரும். இப்ப பாருங்க எவ்வளவு வந்து கருகருகருன்னு நம்மளுக்கு இருக்கு. ஆக்சுவலா இதை வந்து நீங்க நார்மல் வாட்டர் வச்சு ஹேரை வாஷ் பண்ணீங்கன்னா இந்த கருமை போகவே போகாதுங்க, அப்படியே தான் இருக்கும். ஏன்னா இது வந்து நல்லா வந்து நம்மளுடைய ஹேர்ல பிடிச்சிக்கும். கருஞ்சீரகம் வந்து அந்த அளவுக்கு பவர் உண்டா உள்ள ஒரு பொருள். ஆஹ் இப்ப நம்ம நல்லா வந்து அப்ளை பண்ணிட்டு சீப்பு போட்டு சீவிட்டு எங்க வேணாலுமே போயிட்டு வரலாங்க. உங்களுக்கு ஆஹ் கையிலெல்லாம் ஒட்டவே ஒட்டாது. ஏன்னா நம்ம சீப்பு போட்டு அந்த துகள்கள்லாம் எடுத்துருவோம், எக்ஸ்ட்ரா இருக்கிற துகள்கள்லாம். இப்ப பாருங்க, நான் தண்ணி ஊத்தி இந்த ஹேர் டையை வந்து அலசி காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து ஆஹ் கருப்பு வந்து போகவே போகாது, நல்லா வந்து முடியல பிடிச்சிக்கும். ஆனா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணா போயிடும். நான் வீடியோல ஃபுல்லா சொல்றேன், ஆனா வீடியோ ஸ்கிப் பண்ணி பாக்குறவங்களுக்கு அந்த மேட்ரு வந்து புரிய மாட்டேங்குது. கமெண்ட்ல வந்து சொல்றீங்க இந்த hair dye வந்து உண்மை கிடையாது, ஷாம்பு போட்டா போயிடும். ஆமா, ஷாம்பு போட்டா போயிடும். ஏன்னா இது இன்ஸ்டன்ட் hair dye தான். இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டையை நம்ம நார்மலாவும் யூஸ் பண்ணி வாரத்துல ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய முடி வந்து நிரந்தரமா கருமையா மாறிடும். இப்ப பாருங்க, தண்ணி ஊத்தி கழுவி காமிக்கிறேன், போகுதா? போகவே போகாதுங்க. நல்லா தேய்ச்சாலுமே போகாது. ஆனா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணா இந்த இன்ஸ்டன்ட் hair dye போயிடும். இந்த இன்ஸ்டன்ட் hair dye நம்ம டக்குன்னு எங்கேயாவது வெளியில கிளம்பி போகும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறத, உங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்ற கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல நான் மீட் பண்றேன். Thank you.